மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகிற போது பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். உண்மையை ஒப்புக்கொண்டாரா அமைச்சர்? உண்மையை உளறிவிட்டாரா அமைச்சர்? குற்றவாளிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? யார் அந்த சார்? பேசாதீங்க பேசாதீங்க, நீதிமன்ற அவமதிப்புன்னு மிரட்டப்பட்டிருக்கிறோம். ஆனா உண்மையில் அந்த சார் இருக்கிறாரா இல்லையா? அண்ணாமலை விதித்த கெடு என்ன ஆச்சு? எல்லோருக்கும் புரியும்படி உள்ளது உள்ளபடி மிக சுருக்கமாய் தெளிவாய் பார்த்திடலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Rajmohan report. அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த சம்பவத்தினுடைய டே ஒன்ல இருந்து அதை விடாம ஃபாலோ பண்ணி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் தீர்ப்பு வந்துச்சு. 5 மாசத்துல தீர்ப்புன்னு அதிரடினாங்க. இந்த தீர்ப்புல பல உண்மைகள் தெரிய வரும்னாங்க. குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான்னு சொன்னாங்க. 30 ஆண்டுகள் ஆயுட்கால தண்டனைன்னு சொன்னாங்க. பல பிரிவுகள், 11 பிரிவுகளின் வழக்குகளில் 11 குற்றங்களும் நிரூபிக்கப்பட்டதுன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சார்னு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னாங்க. அதோட கேஸு சரி, ஒரு ஊரில் நரி, அதோட கேஸு சரி அப்படின்னாங்க. இது நடந்த சில நாட்களில் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதில் சிடிஆர், அதாவது குற்றவாளியினுடைய செல்பேசி அழைப்புகளை வைத்து பல கேள்விகளை முன் வச்சாரு. அதை பற்றி விலாவரியாக நாமளும் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் மிக முக்கியமான கேள்வி, டிசம்பர் 23 இந்த சம்பவம் நடந்த உடனே ஃப்ளைட் மோட்ல இருந்து திரும்ப எடுத்த உடனே முதல் காலை குற்றவாளி கொடிய மிருகம் ஞானசேகரன் ஒரு போலீஸ்காரருக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். யாருங்க அந்த போலீஸ் அதிகாரி? கெடு விதிச்சாரு 48 மணி நேரம், அரசு பதில் சொல்லலை, அமைச்சரும் பெருசாக ஒன்றும் சொல்லலை. அப்போ அந்த அதிகாரி யாருன்னு நீங்கள் தானே சொல்லணும், சொல்லுங்க. ரெண்டாவது நாள் 24ஆம் தேதி மட்டுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நன்கு பிரபலமான வட்டச் செயலாளர் கோட்டூர் சண்முகம் அவர்களுக்கு பல முறை குற்றவாளி ஞானசேகரன் போன் செய்திருக்கிறார். கோட்டூர் சண்முகம் அவர்கள் அமைச்சர் அவர்களுக்கும் போன் செய்திருக்கிறார். இதற்கு அதற்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா? இதை தெளிவுபடுத்த வேண்டியது யாரு? அப்ப ஒரு முறை இப்ப சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த மாண்புமிகு அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப குற்றவாளியை பத்தி இந்த கேள்வியை கேட்ட உடனே அமைச்சர் என்ன பண்றாரு, தெளிவா அதை திருத்துறாரு. உங்களுடைய கேள்வியில ஒரு திருத்தம், குற்றவாளி என்னோடு பேசியதாக அண்ணாமலை சொல்லல. அண்ணாமலை சொன்னது குற்றவாளி வட்டச் செயலாளரோடு பேசினார், வட்டச் செயலாளர் என்னோடு பேசினார் அப்படிதான் சொன்னாரு. அதனால உங்க கேள்வியை தெளிவா கேளுங்க அப்படின்னு திருத்திருக்காருங்க. எவ்வளவு பொறுப்பு மிக்க மனிதர் அவர், பெரிய இடத்துல இருக்கிறாரு, ஊடகங்கள்ல தெளிவா பேசக்கூடியவர், தனி மனித தாக்குதல் பண்ண மாட்டாரு. சொல்லப்போனா இன்று சேகர்பாபு அவர்கள் வளர்வதற்கு முன்பே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நெருக்கமாகவும் அணுக்கமாகவும் அவர் நம்பிக்கைக்குரியவராகவும் இருந்தவர். அவர் வகித்த மேயர் பதவியில் இருந்தவர். ஆனா இந்த திருத்தத்தை செய்தவர் தெளிவான பதிலை சொல்வார்னு எதிர்பார்த்தோம். அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, வட்ட செயலாளர் 84 பேர் இருக்காங்க, அத்தனை பேரும் எனக்கு பேசுவாங்க, ஏன்னா நான் மாவட்ட செயலாளர், நான் அமைச்சர்.
மற்றபடி அவர் எனக்கும் நான் அவருக்கும் இந்த வழக்கு சம்பந்தமாக எதுவுமே பேசலை, ஞானசேகரன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு ஒரு போடு போட்டார். அப்புறம் எப்படி அந்த ஃபோட்டோ உங்களுக்கு தோணும், நமக்கு தோணும் தான், அதையும் தெளிவுபடுத்தினார். என்ன, அந்த பக்கம் நான் வந்து இந்த மழை ஏதோ நிவாரண வேலைக்காக போனேன், அப்போ அதே வட்டச் செயலாளர், எந்த வட்டச் செயலாளர், அண்ணாமலை வீடியோவில் சொன்ன அந்த வட்டச் செயலாளர், எந்த வட்டச் செயலாளர் இவ்வளவு சர்ச்சை காரணமான அந்த திமுக பிரமுகர், திமுக கட்சியில் உறுப்பினராக இல்லாத, திமுகவோடு சம்பந்தம் இல்லாத, கிராவிட்டி பிரியாணி கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் அவரை தியாகின்னு மட்டும் தான் சொல்ல அந்த குற்றவாளியை, அந்த ஞானசேகரனுடைய வீட்டில் சிற்றுண்டி கொடுத்தாரு, அப்போது என்னோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க என்று ஒரு போடு போட்டாரு. எந்த சம்பந்தமும் இல்லைன்னு திமுக ஐடி விங்கும் திமுக துணை அமைப்புகளும் திமுகவினுடைய எழுத்தாளர்களும் நடுநிலை மூத்த பத்திரிகையாளர்களும் அவங்களும் இவங்களும் பேச்சு பேச்சுன்னு பேசி வாயால் வடை சுட்டு இவங்களுக்கும் திமுகவுக்கு சம்மந்தமே இல்லை நாங்கள். ஆனால் அந்த திமுகவுக்கு சம்மந்தம் இல்லாத ஞானசேகரன் வீட்டில் ஒரு மாபெரும் மேயர், முன்னாள் மேயரு, அமைச்சர், சிஎம்முக்கு க்ளோஸான ஒருத்தரை கூட்டு போய் சம்பந்தம் இல்லாத ஞானசேகரன் வீட்டில் எதுக்கு சிற்றுண்டி கொடுத்தீங்க? அப்ப சம்பந்தம் இருக்கா இல்லையா? சட்டமன்றத்தில் அவர் வந்து திமுக அனுதாபி டிஎம்கே சிம்பத்தைசர், நீங்களே ஒரு சாதாரண சிம்பத்தைசர் வீட்டில் முன்னாள் மேயர் போயிட்டு, சிட்டிங் அமைச்சர் போயிட்டு, சிஎம்க்கு க்ளோஸான ஒருத்தரை கூட்டு போய் டிஃபன் வாங்கி தரீங்கன்னா அப்போ வேற என்ன சம்பந்தம்? ஒரு பிரியாணி கடை தானே அவர் நடத்துறாரு, அவர் ஒன்றும் பெரிய தொழிலதிபர் கூட இல்லையே, அதானி கூட இல்லையே ரகசியமாக போய் பார்க்கறதுக்கு. சும்மா சொல்கிறேன், பெரிய அதானின்னு வச்சுக்கோங்க, ரகசியமாக போய் பார்த்துடலாம், அது வெளில தெரியாமல் கவர் பண்ணிடலாம். அமெரிக்காவில் அது வந்து மீடியாவில் வந்துட்ட பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திருடங்கையில் தேள் கொட்ட மாதிரி திரு திருன்னு முழிக்கலாம். இவர் கிராவிட்டி பிரியாணி கடை 60 ரூபா 65 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறவருடைய வீட்டில் போய் ஒரு வட்டச்செயலர் கூப்பிட்டு எதுக்கு கோத்து விடணும், எதுக்கு இழுத்து விடணும்? இப்போ அமைச்சருக்கு எதிராக வேலை பார்க்குறாங்களா சொந்த கட்சியை சார்ந்தவங்களே என்ற ஒரு கேள்வி வருது. அடுத்து மிக முக்கியமான கேள்விங்க, இந்த வழக்கில் ஒரு எஸ்ஐடி எல்லாம் போட்டாங்கல்ல, இந்த விசாரணை டீம்ல இருந்து ஒரு டிஎஸ்பி கேடர்ல இருந்து ஒருத்தர் பதவியை ராஜினாமா பண்ணி என்னை இந்த கேஸ்லேருந்து விடுவிச்சிருங்கன்னு வெளில போனார். ஏன் அவர் வெளில போனார்? அவருக்கு வந்து முழுசாக விசாரிப்பதற்கான ஃப்ரீ ஹேண்டு தரலன்னு மீடியாவில் சர்ச்சையெல்லாம் வந்தபோது, மீடியாவில் அதை சுட்டி காமிச்ச போது, இல்லை அவர் அவருடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஹெல்த் ரீசன்னால உடம்பு சரியில்லை, அதனால வெளில போயிட்டாருன்னு ஒரு வழக்கம் போல கதை, திரைக்கதை, வசனம், வேகம் போடுவாங்களே, அதே மாதிரி எந்த குற்றமும் புதுசாக இல்லை, ஒவ்வொரு ஆட்சியிலையும் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி எந்த ஆட்சியிலுமே இல்லை. குற்றம் நடந்தோன்னா அது குற்றமே இல்லை, நீங்கள் ஆடு திருடு போன மாதிரி கனவு தான் கண்டோம் அப்படின்னு ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எழுதுவாங்களே, அதுலேயும் இப்படி எழுதுனாங்க. ஏன் அந்த டிஎஸ்பி பதவி விலகினார்? அப்போ இன்னும் 2 காவல்துறை அதிகாரிகளை பற்றி நீங்கள் ப்ராப்பர் விளக்கம் தரலன்னா ஐடென்டிட்டி ரிவீல் செய்யப்படும்னு அண்ணாமலை சொன்னார். ஏன் இன்னும் இந்த ஐடென்டிட்டிஸை ரிலீஸ் பண்ணலை?
அமைச்சர் அவர்கள் வந்து ஆமா வட்ட செயலாளரோடு பேசினார்னு சொல்லிட்டாரு. வட்ட செயலாளர் ஞானசேகரன் குற்றவாளியோடு பேசினதும் சிடிஆர்ல தெரியுது. அப்ப அந்த வட்ட செயலாளரை எஸ்ஐடி விசாரிச்சாங்களா இல்லையா? இல்ல. விசாரிச்சிருந்தா அதை ஏன் அந்த கோர்ட்ல வந்து அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணல? இப்ப அமைச்சர் பேர் அடிப்பட்டதில் அப்ப அமைச்சரை கூப்பிட்டு விசாரித்தாங்களா இல்லையா? அமைச்சருடன் கூட இல்லை, அமைச்சர் இந்த இடத்துக்கு போய் ஒரு கிளாரிபிகேஷனாவது விசாரிச்சாங்களா இல்லையா? இது எதுவுமே பண்ணல. பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வக்கீல் மரிய ஜலால் சொல்றாரு, என்ன கூப்பிட்டு மிரட்டினாங்க, எஸ்ஐடி கூப்பிட்டு மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றாரு இந்த ஊடகங்களை சந்திச்சு. அப்புறம் நான் வந்து என்னுடைய வழக்கறிஞர்கள் சங்கத்துல புகார் சொல்லுவேன்னு சொல்லி அங்கிருந்து நான் வந்து வெளியேறினேன், என்னை மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றாரு. இதான் எஸ்ஐடியா? சம்பவம் நடந்த ரெண்டாவது நாள் ஆம்பளை போலீஸ் போய் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு போய் எஃப்ஐஆர்லாம் போடாதம்மா என்று அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் விசாரணையா? எனவே மக்களே, கெடலாம் முடிஞ்சது. அதிகாரிகள் ரெண்டு பேர் யாருன்னு தெரில. அண்ணா யூனிவர்சிட்டியில் கேட் திறக்கும் அதிகாரத்தில் இருந்த நடராஜுக்கு இவங்களோட என்ன சம்மந்தம் தெரில. கோட்டூர் சண்முகத்தை விசாரிக்கவே இல்லை, விசாரிச்சதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. அமைச்சர் அண்ணன், மாண்புமிகு அண்ணன் அவர்களே அவங்க நேரில் போய் விசாரிக்கலங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த வழக்கு இன்னும் முடியல, இன்னும் பல்வேறு மர்மங்கள் வெளில வரதான் போகுது. உங்கள் கருத்தை என்ன கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. இந்த செய்தியை நண்பர்கள் அன்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.